Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். பழைய ஓய்வூதிய திட்டம் அமல், விஜய் கையில் எடுக்கும் பிரம்மாஸ்திரம், வரப்போகும் அசத்தல் வாக்குறுதி. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வலியுறுத்தி வருகின்றனர். இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி செப்டம்பர் பதினொன்று அன்று பல தொழிற்சங்கங்கள் போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளன. அதற்கு முன்பாக இதை தேர்தல் வாக்குறுதியாக வழங்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தனது தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பணிகளை தொடங்கியுள்ளது. கட்சி வட்டாரங்களின்படி டிவிகே தலைவர்கள் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகளுடன் இணைந்து தொடர் ஆலோசனைக் கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். இது ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த தேர்தல் அறிக்கையை உருவாக்க உதவும் என கட்சி தெரிவித்துள்ளது. தொடர்ந்து போராட்டங்கள் மூலமும் கோரிக்கை மனுக்கள் வாயிலாகவும் அரசு ஊழியர்கள் பலர் அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துள்ளனர். அதன்படி அரசு ஊழியர்கள் பலர் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக உள்ளனர். பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறிவிட்டு இப்போது வரை கொண்டு வரவில்லை என்று திமுக மீது கோபத்தில் உள்ளனர். இதை மனதில் வைத்து பழைய பென்ஷன் கொண்டு வருவோம் என்று தேர்தல் வாக்குறுதி வழங்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆளும் திமுக இதை மீண்டும் கொண்டு வருவதற்கு முன்பாக அதை வாக்குறுதியாக வழங்க வேண்டும் என விஜய் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசியல் கட்சிகளும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் வரும் நவம்பர் மாதத்திற்குள் இதில் ஒரு முக்கிய முடிவு எட்டப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஐ பெரியசாமி, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மறுத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாகவும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியிடுவார் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெறும் ஊழியர்களின் கடைசி மாத சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும். மேலும் அகவிலைப்படியும் அவ்வப்போது திருத்தப்படும். இது ஓய்வுக்கு பின் ஊழியர்களுக்கு சிறந்த நிதி பாதுகாப்பையும் நிலைத்தன்மையையும் வழங்குகிறது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் புதிய அரசு ஊழியர்களுக்கு ஓ பி எஸ் திட்டம் நிறுத்தப்பட்டு தேசிய ஓய்வூதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. என் பி எஸ் என்பது சந்தை அடிப்படையிலான பங்களிப்பு திட்டமாகும். இதில் ஓய்வூதியம் முதலீடுகளின் சந்தை செயல்பாட்டை பொறுத்தது. சமீபத்தில் சில மாநிலங்கள் ஓ பி எஸ் திட்டத்தை தங்கள் ஊழியர்களுக்கு மீண்டும் அமல்படுத்தியுள்ளன. எனினும் பெரும்பாலான மாநிலங்களில் இரண்டாயிரத்து நான்குக்கு முன் பணியில் இருந்தவர்கள் மட்டுமே இதற்கு தகுதியானவர்கள். அக்டோபர் ஒன்று முதல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பதினைந்து நாட்கள் வரை ஈட்டிய விடுப்பை பணமாக மாற்றும் வசதி ஏற்படுத்தப்படும் என்ற சமீபத்திய அறிவிப்பு சற்று ஆறுதல் அளித்துள்ளது. இருப்பினும் இது பழைய ஓய்வூதிய திட்ட கோரிக்கையுடன் ஒப்பிடுகையில் ஒரு சிறிய சலுகையாகவே பார்க்கப்படுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்கள் நெருங்குவதால் ஸ்டாலின் அரசு விரைவில் ஊழியர்களுக்கு நல்ல செய்தி அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நீண்டகால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முதலமைச்சர் விரைவில் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவது போன்ற பிற வாக்குறுதிகளையும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சில வாரங்களில் இது தொடர்பான முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம். இதற்கான ஆலோசனை குழுக்கள் அமைக்கப்பட்டு அவற்றின் பரிந்துரைகள் அடுத்த சில வாரங்களில் வெளியாகும் என தெரிகிறது. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, பல்வேறு சலுகைகள் மற்றும் பிற கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி வருகிறது. பழைய ஓய்வூதியம் தொடர்பான அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் என்ற நம்பிக்கையில் அரசு ஊழியர்கள் உள்ளனர். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பே இந்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓ பி எஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்தால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படும் என்பதால் இழப்புகளை குறைக்கும் வகையில் சில மாற்றங்களுடன் இத்திட்டத்தை அமல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக அரசுக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு பாரம்பரியமாக அதிகம். ஆனால் தற்போதைய ஆட்சியில் முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததால் ஒருவித அதிருப்தி நிலவுகிறது. இதனால் மக்களவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல்களில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் திமுகவுக்கு எதிராக வாக்களித்ததாக கூறப்படுகிறது. தபால் வாக்குகள் அதிமுக பாஜகவுக்கு சென்றது இதற்கு சான்றாக கூறப்படுகிறது. எனவே அரசு ஊழியர்களின் மனதை திருப்திப்படுத்தும் வகையில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.